அன்பே சிவம், அன்பே கடவுள், அன்பே அனைத்தும் என்பார் வள்ளலார். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையோர் எல்லாம் உரியர் பிறர்க்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஆக அன்பு தான் மெயின். பச்சை புடவைக்காரியும் அன்பு தான். இப்போது பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறாரு. அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். ஆமாம், எதையும் தனக்கு தனக்கு அப்படிங்கிறத விட மற்றவங்க நலனை பார்த்து வாழ்ந்தோன்னா சுகமானது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பிரபல அரசியலில் உள்ள மணி அப்படிங்கிறவர் தன்னலம் இல்லாமல் பிறர் நலத்துக்காகவே பாடுபடுறவர், செல்வந்தர் தான். ஆனால் மற்றவங்களுக்காக செலவு செய்வார். ஊழல் அது இதெல்லாம் கிடையாது. நல்ல இனிமையான பேச்சு, துடிப்பான செயல், இப்படி நேரமும் விழிப்பாக மக்களுக்காகவே வாழ்கிறவர். ஒரு நாள் கொத்தடிமையை பார்க்க வந்தார், சோகமே வடிவா. அப்போது நீங்கள் எப்படிப்பட்ட ஆள், நீங்களே இப்படி சோகமாக இருந்தால் நாடு என்னத்துக்காகும், என்ன காரணம் இப்படி சோகமாக இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, அதான் அந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாம் வெள்ளம் வந்து நிறையா கிராமங்களையெல்லாம் அழிச்சிருச்சு. மக்கள் வந்து தண்ணி சாப்பாடு எதுவும் இல்லாமல் பட்டினி கிடக்காங்க. அதுக்கு இப்போ உடனடியாக நான் செயல்படணும். எங்கள் தொண்டர்கள்லாம் ஆவலாக போயிருக்காங்க. அது ஒரு லட்சம் பாட்டிலு தண்ணி பாட்டிலு வேணும். எது எடுத்தாலும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் வேணும். எனக்கிட்ட கலெக்ட் பண்ணினது ஒரு லட்சம் தேருது. என்னோடய பணத்தை கணக்கு வச்சாலும் ஒரு லட்சம் வரும். மேற்கொண்டு தெரிஞ்சவங்க அப்படின்னு பார்த்தா ஒரு மூணு லட்சம் தேரும். ஆனால் தேவையானது நாற்பத்தஞ்சு லட்சம். இப்போ உடனடியாக வேணும். இப்போ என் தொண்டர்கள் ரெடியாக இருக்காங்க. போய் அவங்களுக்கு லட்ச லட்சமாக பாலும் பாட்டிலு சாப்பாடு எல்லாம் விநியோகம் பண்ணணும். இப்போ கவலையாக இருக்குது, உங்கள்கிட்ட எதுவும் முடியுமா அப்படின்னு கேட்க வந்தேன்.
இவர் ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுத்தீங்கன்னா ஏதோ நாலு அஞ்சு பரட்டுவேன் சொன்னார் கொத்தடிமை. ரெண்டு மூணு நாளுன்னா நானே கோடிக்கணக்கில் பரட்டுவேனே, உடனடியாக இப்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டார். இப்போ கொத்தடிமைக்கோ மனசு தவிக்குது. அந்நேரம் வாசலில் பெருக்கிற சவுண்டு கேட்டுச்சு. அப்போது மணிக்கிட்ட சொன்னார் இவர், பச்சை புடவைக்காரிகிட்ட கேட்கலாம், அவள் வந்து தனக்குன்னு கேட்டால் தம்படி காசு கொடுக்க மாட்டா, கர்ம கணக்கு அந்த கணக்கு இந்த கணக்குன்னு ஆயிரம் கணக்கு பார்ப்பா. அதே சமயம் பிறருக்காகன்னு கேட்டோம்னா அவ கடல் அளவு செல்வத்தை கொட்டுவா அப்படின்னு மணிக்கிட்ட சொல்கிறாரு. சரின்னு மணி கேட்டுட்டு போன உடனே இங்கே வாசலில் ஒரு ஆள் பெருக்கிக்கிட்டு இருக்குது. யார் இந்நேரம் பெருக்கிறதுன்னு போய் பார்த்தா கரெக்டாக தான் நீ சொல்லியிருக்க அப்படின்னா. உடனே போய் காலில் விழுந்து வணங்கினார். ஒரு ஆசனத்தில் அமர்ந்தா பச்சை புடவைக்காரி, கால் மாட்டில் கொத்தடிமை அமர்ந்தார். அந்நேரம் ஒரு ஃபோன் வந்துச்சு. இவர் ஆஃப் பண்ண போனார். ஆஃப் பண்ணாத, நீ அட்டன் பண்ணு, எல்லாம் நல்ல செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால். உடனே ஃபோன் எடுத்தார். மணி தான் பேசினார். பேச்சே வரல அவருக்கு. கண்ணு நிறையா கண்ணீர், அழுகையோட அழுகையோடு பேசுகிறாரு, பேச்சு சத்தமே கேட்கல. அப்புறம் என்ன என்னாச்சு, ஏன் இப்படி அழுகுறீங்க அப்படின்னு கேட்டோன்னு தான் அவர் சொன்னார், உங்களை பார்த்துட்டு நான் வந்த உடனே அங்கே வடக்கிருந்து ஒரு ஆள் எனக்கு ஃபோன் அடித்தார். தெரிஞ்சவர், பழகுனவர், நல்லா பேசிகிட்டே இருந்தார். அப்புறம் ஏன் மணி இவ்வளவு வாட்டமாக பேசுகிறீங்க, உடல் சரியில்லையா என்ன ஏதுன்னு விசாரித்தார். உடனே நான் இந்த காரணத்தை சொன்னேன். இதுக்கா போய் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எனக்கு முன்பு செய்த உதவியை எப்படி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு இது உதவி பதில் செய்கிற மாதிரி இருக்குமே, என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன செய்யணும் சொல்லுங்கன்னு. நாற்பத்தஞ்சு லட்சம் வேணும் இப்போ உடனடியாக அப்படின்னோடனே, அது என்ன நாற்பத்தஞ்சு, நான் ஐம்பது லட்சமாகவே உங்கள் நம்பருக்கு அனுப்புகிறேன், நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக ஐம்பது லட்சம் அனுப்புனாராம். அதான் மனுஷனுக்கு கண்ணு நிறையா ஆனந்த கண்ணீர் வந்திருக்கு.
அதை கேட்ட உடனே கொத்தடிமைக்கும் கண்ணீர். பச்சை புடவைக்காரி காலில் விழுந்து வணங்கினார். அன்பு அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது திருப்பி திருப்பி காலில் விழுந்து வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட வேண்டியது. எனக்கும் இத்தகைய இதுவரைக்கும் நான் என் குடும்பம் இப்படி தான் இருந்திருக்கேன், மணி மாதிரி பரந்த உள்ளம் எனக்கு கிடையாது, மற்றவங்க படுற துயரை கண்டு வருந்தக்கூடிய அளவு இல்லை நான், எனக்கும் அத்தகைய நல்ல உள்ளத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டார் பச்சை புடவைக்காரிட்ட. ஆ அதெல்லாம் முடியாது முடியாது, அது தவம் செய்யணும், கடுமையான தவம் செய்யணும் அப்படின்னுட்டு. சரி, நீங்கள் கொடுக்க வேண்டாம், உங்களை மறக்காமல் இருக்கிறதுக்குரிய பவரை மட்டும் கொடுத்தா போதும் அப்படி சொன்னார். அதுனா சரி அப்படின்னா உடனே இவர், நீங்களே என் மனசுக்குள்ளே இருக்கையில் என் மனசு அன்பு மயமாக தானே இருக்கும், அப்புறம் நான் எதுக்கு தவம் செய்யணும், நீங்கள் தான் மெயின்னு அப்படின்னு காலில் விழுந்தார். கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைஞ்சு போயிட்டான். அந்த சிரிப்பு ஒலி மட்டும் அந்த இடம் பூரா ஒலிச்சுக்கிட்டே இருந்தது. நம்ம அன்பால் உலகை ஆளணும். நன்றி நேயர்கள்.